வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோடய சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஸ்கூலுக்கு ஒரு சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். சப்பாத்தி ரோல் தான், வெஜிடபிள் அண்ட் எக் ரோல். இந்த மாதிரி சப்பாத்தியை வச்சுட்டு நம்ம கேரட் பீன்ஸ் முட்டையெல்லாம் போட்டு ரோல் பண்ணி பசங்களுக்கு டிஃபன் பாக்ஸில் வச்சு கொடுத்து பாருங்கள். உண்மையாகவே சூப்பராக சாப்பிட்டு வருவாங்க. இல்லை நம்ம அந்த குச்சி வச்சு கட் பண்ணி வச்சா போதும். ஓகே உறவுகளே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் அடுப்பில் வச்சோம். கடாயில் இருக்கிற எண்ணெய் எல்லாம் நல்லா காஞ்சதுக்கப்புறமா தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறோம். அப்புறமா வெட்டி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு வந்து முதல்ல போடுவோம். உருளைக்கிழங்கு நல்லா வேகட்டும். போட்டு ஒரு நிமிஷம் கழித்து இந்த மாதிரி கிண்டுங்க, அப்போ தான் அடி பிடிக்காது. இப்போ இதில் லைட்டாக கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதில் வந்து நம்ம மீதி இருக்கிற உங்களுக்கு என்ன காய்கறி இருக்கோ அந்த காய்கறிகள் போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டுக்கிறேன். கூடவே ஆனியன், அப்புறமா கேரட்டு. அந்த கேரட்டு பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மண்டோடியா கேரட்டு போட்டு நல்லா கிளறி விடுங்க. ஏன் உருளைக்கிழங்கு முதல்ல போட்டோம்னு சொன்னால் உருளைக்கிழங்கு அப்போ தான் வேகும் வந்ததுனால அது வேகணும். கேரட் அப்படி கிடையாது. ஸோ இது நல்லா வதங்கட்டும். பார்த்தீங்களா எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக இருந்தால் பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால தான் நல்லா வெந்துக்கிட்டு வருது. நம்ம இப்போவும் மசாலா, இதுக்கு தேவையான மசாலா போட்டுக்கலாம். சால்ட் ஆல்ரெடி போட்டோம். இப்போ மசாலா போட்டாச்சு. நல்லா பொரியல் மாதிரி பொரிஞ்சு வரட்டும். வெயிட் பண்ண வேகட்டும். காயெல்லாம் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இந்த காய் எல்லாத்தையும் நல்லா ஒதுக்கிட்டு இதில் வந்து கொஞ்சம் பாருங்கள் எண்ணெய் கம்மியாக இருக்குது, எண்ணெய் கொஞ்சம் விட்டுட்டு முட்டையை அடித்து ஊற்றிக்கலாம். சரி, முட்டையை அடித்து ஊற்றிட்டு அடுப்பை வந்து ஃபுல்லாக வச்சுருங்க. எப்போ முட்டை ஊற்றினாலும் ஃபுல்லாக வச்சுருங்க. இந்த மாதிரி காய்கறிகளோட மிக்ஸ் ஆகும்போது முட்டை வேகட்டும். இது வேகினதுக்கப்புறமா நம்ம காய்கறிகளோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி பொரியல் பண்ணோம்னு சொன்னால் பொரியல் பண்ணிவிட்டு சப்பாத்தியில் வந்து ரோல் பண்ணி கொடுத்து விடலாம். சூப்பராக லஞ்ச் பாக்ஸ் வந்து காலியாகி வரும். நான் ஃபுல்லாக அதை கிளறிட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். ஓகே உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. இப்போ இதை வந்து நம்ம சப்பாத்தியில் ரோல் பண்ணி கொடுத்துட வேண்டியதான். மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து இதே போல் சப்போர்ட் பண்ணுங்கள்.